சரவணபெலகுலா என்னும் கன்னட சொல்லின் தமிழ் வடிவம் சரவண வெள்ளை குளம் என்று பொருள்படும். சரவணபெலகுலா என்னும் ஊர் பெங்களூரிலிருந்து 144 கிலோமீட்டர் தொலைவில் ஹாசன் மாவட்டத்தில் சென்னராயப்பட்டினம் என்ற நகருக்கு அருகில் உள்ளது. கோமதேஸ்வர பாகுபலி என்னும் சமண முனிவரான கோமதீஸ்வரர் சிலை 57 அடி உயரம் கொண்டதாக இங்கு உள்ளது. இங்குள்ள கோமதீஸ்வரர் பாகுபலி சிலை சைன மதத்தின் மிக முக்கியமான புனித யாத்திரை மேற்கொள்ளும் இடமாகும். இது தலைக்காட்டின் மேலை கங்கர்களின் வம்சத்தின் ஆதரவின் கீழ் கட்டிடக்கலை மற்றும் சிற்ப வேலைகள் உச்சத்தை அடைந்தது. மேலை கங்க மன்னரின் அமைச்சரான சந்திரராயன் என்பவரால் 10ஆம் நூற்றாண்டில் இந்த சிலை அமைக்கப்பட்டது. சந்திரகுப்த மௌரியர் கிமு 298இல் சமணத்துறவியாகி சன்னியாசி வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்ட பின்னர் இங்கு இறந்ததாக கூறப்படுகிறது. சரவணபெலகுலா என்பது சரவணாவின் வெள்ளை குளம் என்பதை குறிக்கும் வகையில் பெயரிடப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய ஒற்றைக்கல் சிலையாக கருதப்படுகிறது. சிலையின் அடிப்பகுதி கிபி 981 முதல் பிராகிருத மொழியில் ஒரு கல்வெட்டை கொண்டுள்ளது. இதில் கல்வி முயற்சிக்கு நிதியளித்த சௌந்தர்யா என்ற அரசனையும் அவரது தாயாருக்கு எழுப்பப்பட்ட சிலையை பற்றியும் பாராட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு 12 வருடங்களுக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு மகாமஸ்தாபிஷேகா என்ற அற்புதமான விழாவை செய்கிறார்கள். இவ்விழாவில் கோமதீஸ்வரர் சிலைக்கு நீர், மஞ்சள், அரிசி மாவு, கரும்புச்சாறு, சந்தன கரைசல், குங்குமப்பூ மற்றும் தங்கம் மற்றும் வெள்ளியாலான மலர்கள் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. சமீபத்தில் மகாமஸ்தாபிஷேகா 2018ஆம் ஆண்டில் பிப்ரவரி மாதத்தில் நடைபெற்றது. அடுத்த மகாமஸ்தாபிஷேகா 2030ஆம் ஆண்டில் நடைபெறும்.
கிபி 600 முதல் கிபி 1830 வரை பல்வேறு காலங்களில் 800க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் சரவணபெலகுலாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 2007ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள் சரவணபெலகுலாவில் உள்ள சிலை இந்தியாவின் 7 அதிசயங்களில் முதலாவதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா வாசகர்களால் வாக்களிக்கப்பட்டது. கர்நாடக அரசு 2005ஆம் ஆண்டில் குடியரசு தின அணிவகுப்பில் கோமதீஸ்வரர் சிலையை காட்சிப்படுத்தியது. இந்த இடம் மைசூரிலிருந்து 93 கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூரிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. கர்நாடக மாநிலம் செல்லும் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான இடங்களில் சரவணபெலகுலாவும் ஒன்று.